ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த ஆண்டிற்கான ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்குவது குறித்த ஒரு முக்கியமான அதிரடி அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த விவசாய மின் இணைப்புகளுக்கு தீர்வு காணும் வகையில் நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகள் வழங்க தமிழக அரசு மின்சார வாரியத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது குறித்த அறிவிப்பு கடந்த ஏப்ரல் மாதம் வெளியான நிலையில் நான்கரை மாதங்களுக்கு பிறகு தற்போது திட்டத்தை செயல்படுத்த அனுமதி வழங்கியுள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டில் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்துக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழகத்தில் விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதற்காக தமிழக மின்வாரியத்திற்கு ஏற்படும் செலவை தமிழக அரசு ஆண்டுதோறும் மானியமாக வழங்குகிறது. அரசும் மின்வாரியமும் நிதி நெருக்கடியில் உள்ளன. இதனால் விவசாய மின் இணைப்பு உடனே வழங்கப்படுவதில்லை. எனவே ஒவ்வொரு ஆண்டும் அரசு அனுமதிக்கும் எண்ணிக்கைக்கு ஏற்ப விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. அதன்படி விவசாய மின் இணைப்புக்கு ஏற்கனவே விண்ணப்பித்து காத்திருப்பவர்களின் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படுகிறது. இதுவரை ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளது. எனவே நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்படும் என ஏப்ரலில் அறிவிக்கப்பட்டது. நான்கரை மாதங்களாகியும் மின் இணைப்பு வழங்கப்படாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் மின் இணைப்பு வழங்கும் பணிகளை துவக்க மின் வாரியத்திற்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது மொத்தம் இருபத்தி மூணு புள்ளி ஆறு லட்சம் விவசாய மின் இணைப்புகள் உள்ளன. இவற்றிற்கு இலவச மின்சாரம் வழங்குவதால் அரசுக்கு ஆண்டுக்கு சராசரியாக ஏழாயிரம் கோடியானது செலவாகிறது. இதனால் தான் உடனடியாக விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுவதில்லை. எனவே ஒவ்வொரு ஆண்டு அரசு அனுமதிக்கும் எண்ணிக்கைக்கேற்ப விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகிறது.